ஹாய் ஆல், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் நந்தினி. நிஷிதாக்கு பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நேற்றுலேருந்து கொஞ்சம் பாப்பா ப்ரீத் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. வீட்டில் எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் செட்டப் மாதிரி தான் வீட்லேயுமே நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். எமர்ஜென்சிக்கு ஆக்சிஜன் ஈச் அண்ட் எவ்ரி திங்குமே நான் வீட்டில் இருக்குது. ஸோ ஆனாலுமே அவங்கள வந்துட்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டி அதிகமாகிடுச்சு. லங்ஸ் வந்துட்டு இங்கே ஹாஸ்பிட்டல் டிலே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தோம். எக்ஸ்ரே பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ ஒன் சைட் ஃபுல்லாகவே லங்ஸ் வந்துட்டு சளினால பிளாக் ஆகிட்டு இருந்துச்சு. அட்மிட் பண்ணியே ஆகணும், ஸோ வேறு எந்த ஆப்ஷனுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நார்மல் சைல்டுனா வந்துட்டு வீட்டில் மெடிசின்ஸ் கொடுத்து நம்ம வீட்டிலேருந்தே கூட கிளியர் பண்ணலாம். பட் நிஷிதா வந்துட்டு ஸ்பெஷல் சைல்டுன்றதுனால கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்க முடியாது. அவங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் அட்வைசபிள்னு டாக்டர்ஸ் சொன்னதுனால ஸோ பாப்பாவை அட்மிட் பண்ணி, பாப்பா பார்த்தீங்கன்னா 2 நாளாகவே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ கூட்டிகிட்டு வந்ததோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல தான் பாப்பா. மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. பாப்பா வந்துட்டு நார்மல் ஃபீடுக்கு கொடுத்துட்ருக்காங்க. கண்டினியூஸாக என்னால் ஹாஸ்பிட்டல் இன்னும் எவ்வளோ நாள் ஸ்டே பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ஆன்டிபயோட்டிக் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு வாரம் இல்லைன்னா 10 டேஸ் கிட்ட. ஆன்டிபயோட்டிக்ஸ் எப்பயுமே 5 டேஸ் இல்லை 1 வீக் தான் கொடுத்துட்ருப்பாங்க. அதனால அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதை முடிச்சுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆக முடியும். ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் எல்லா சுச்சுவேஷன்ஸுமே என்னால் ஃபேஸ் பண்ணிட்டு வர முடியும். கண்டிப்பாக நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். போன 2 வாட்டியோட இந்த வாட்டி கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன். ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ஸ் லைஃப்பில் வந்துட்டு வந்துட்டே தான் இருக்கும். ஃபேஸ் பண்ணி தான் நான் போயிட்டே இருக்கணும். அதனால கண்டிப்பாக இது பண்ணி தான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். என்ன மாதிரியே நிறைய பேரண்ட்ஸ் வந்துட்டு வீட்டில் ஸ்பெஷல் சைல்ட்ஸை வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு, நான் 1.5 வருஷமாக பட்டுட்ருக்கேன். நிஷிதாவை பார்த்துட்டு அவங்கள கேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஓவர் நைட் ஆகட்டும் பகல்ல ஆகட்டும், ஸோ கம்ப்ளீட்டாக பாப்பாவை டேக் கேர் பண்ணுறதுன்றது ஸ்டார்டிங்கில் நான் கஷ்டப்பட்டேன். பட் இப்போ அதே எனக்கு பழகிட்டதுனால எல்லாமே ஹேண்டில் பண்ணுற அவளுக்கு எனக்கு அந்த பக்குவன்றது வந்துடுச்சு. ஸோ எந்த சுச்சுவேஷனில் எப்படி இருந்தாலும் நான் பண்ணி தான் ஆகுவேன்றது. இந்த வாட்டி போன 2 வாட்டி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கும் போது ரொம்பவே எமோஷ்னலாக பிரேக் ஆகிட்டு இருந்தேன். என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு சுச்சுவேஷன். எது கேட்டாலுமே எனக்கு ஞாபகத்திலே இருக்காது, மறந்து போயிடுவேன். பாப்பாவை வந்துட்டு அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர ஒவ்வொரு டைமுமே அந்த ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியில் கூட்டிகிட்டு வரும் போதெல்லாம் என் மைண்டே ஃபுல்லு கொலாப்ஸ் ஆகிடும். எது எடுத்து வச்சேன் எது எடுத்து வைக்கலன்ற அந்த மைண்ட் செட்டுக்கே போயிடுவேன். பட் இந்த வாட்டி அப்படி இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு ப்ரிப்பேர்டான மைண்டு செட்டப் ஆயிடுச்சு. இதுதான் என் லைஃபு, இதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம்னு நினைக்கும் போது, நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிட்டும் போது நம்ம ஸ்ட்ராங்காக தான் இன்னுமே ஆகும். எது எது வேணும் ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக நான் அவள் இருந்த சுச்சுவேஷன் வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருந்ததுனால நான் வந்துட்டு இல்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வரும். ஸோ அதுக்கு ப்ரிப்பேராக தான் போகணுன்ற மாதிரி தான் நானும் வந்தேன். ஸோ அதே மாதிரி இவங்களும் பாப்பாவோட கண்டிஷன் பார்த்துட்டு இல்லை அட்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. நானும் எல்லாமே பாப்பாவுக்கு தேவையானது எல்லாமே நான் எடுத்துகிட்டு தான் வந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி அட்மிட்டும் பண்ணிவிட்டு பாப்பாவோட ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா ஃபைன் தான். ஸோ என்னால் கண்டினியூஸாக 1 வீக் 10 டேஸ் ஒரு வேளை ஹாஸ்பிட்டலில் இருந்து பாப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நான் பார்க்குறதா இருந்தால் கொஞ்சம் வீடியோஸ் வந்துட்டு என்னோட வீடியோஸ் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் பாப்பா பற்றி அப்டேட்ஸ் வந்துட்டு நான் கொடுத்துட்டே இருக்கேன். அவங்க எப்படி இருக்காங்க, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி எப்போ வராங்க, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸ் எனக்கு கிடைக்கிற டைமில் வச்சு நான் அதை கொடுத்துட்ருக்கேன். எனக்கு தேவை உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். நிஷிதாக்கு வந்துட்டு எல்லாமே சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணுறது அவளோட ப்ரேயர்ஸ் பண்ணுங்கள். சீக்கிரமே அவள் ரிகவர் ஆகி வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ப்ரேயர்ஸ் பண்ண. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது இப்படி தான். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நிஜமாலே அது பாப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை வந்துட்டு மேலே மேலே நான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறவங்க எல்லாமே ஸ்கிப் வீடியோஸை வியூஸை நிறைய போகுது, பார்க்குறீங்க நிறைய பேர், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. Because most of the people யாருக்குமே தெரியாது நான் இந்த சேனலை எதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் குக்கிங் வ்ளாக்ஸாக பார்த்துட்டு அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ மெயினாக பாப்பாக்கோசரம் தான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி பாப்பாவுக்கு எமர்ஜென்சிஸ் எப்போ வேணாலும் வரும். நான் என்னால் அவுட் சைட் போய் ஏர்ன் பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஸோ அதனால் நான் வீட்டிலேருந்து ஏதாவது பண்ண முடியும்னு நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு குக்கிங், அது இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தின்றதுனால ஸோ நான் அதில் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பாப்பாவை டேக் கேர் வீட்டிலேருந்து எப்படி பார்த்துக்கலாம், ஸோ இது மாதிரி ஒரு வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த vlogs எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சவங்க வந்துட்டு நிஷிதா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிஷிதா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால உங்கள் எல்லாரோட ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக நிஷிதாக்கு வேணும். ஸோ நிஷிதாக்கோசரம் ப்ரேயர் பண்ணுங்கள், அவள் சீக்கிரம் ரிக்கவரி ஆகிட்டு வீட்டுக்கு வரணும். Thanks for வாட்சிங்.